டைய விடை விடையேறிவோ தோவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி தூசியன் உள்ளம் கவறு கல்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏற்ற அருள் செய்து பீடுடைய பிர ிவனன்று முற்றலாமை இள நாகமோடேனம் முளை கும்பவை பூண்டு மற்றலோடு கலனா பலி தேர்ந்தனது குள்ளம் கவர்கள்வன் கேட்டல் உடையார் பெரியார் கையால் தொழுது ஏத்து பெற்ற ஊர்ந்த பிர மேவிய பெம்மான் பெம்மாலிவனன்று நீர் பறந்த நிமிசடை நிலா வெண்மதி சூடி பரந்த வெள்வளை சோரையின் உள்ளம் கவர் கல்வும் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர் பரந்த திரமாபுரம் மேவிய இவனன் மகிழ்ந்த மதில் செய்ததும் அன்றி விளங்கு தலை ஓட்டில் குண்மகிழ்ந்து பலி தெரிய வந்தனது உள்ளம் கவர்கள்வன் மண் அறவம் மலர் ஒன்றை மலிந்த மறை மாத பெண் மகிழ்ந்த பிர மேவிய பொறுமை பெண்ணை உடையன் சடையன் விடைவோரும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர் கல்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிரந்ததோ காலம் இது என்ன பெற்றமாபுரம் மே மறை கலந்த ஒலி பாடலோடாடலர் ஆகி மழு ஏந்தி இறை கலந்த இனவள்வழி சோரையின் உள்ளம் கவர்கள் கடியார் பொழி கடிய சோலை கதிர்ந்து கலந்த திரமாபுரம் மேவிய செம்மாணி சடை முயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர் வைது உடைமுயங்கும் அரவோ உள்ளம் கவர் கழ்வன் கடல் முயங்கு தானலம் பொன்னம் சிறகு அன்னம் படைமுயங்கு முயங்கு மாபுரம் மேவிய பெம்மாணி வரந்து உயர்லங்கு வரை முந்திய தோள்களை வீரம் உயர் இலங்கை அறையன் வலிசத்தனது உள்ளம் தவறு கல்வும் உயர் உலகில் பல ஊழிகள் பொழுது எல்லாம் பெயர் இலங்கு பிர மாபுரம் மேவிய பெம்மாணி வந்து தானுதல் செய்திறை காணிய மாலோடு தன் தாமரை யானும் நீனுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர் கல்வும் வாழ் செய் மகளிர் முதலாகிய தவறு ஏத்து பேணுதல் செய்மாபுரம் மேவிய பெம்மாறு புத்தரோடு பொறியில் சமணும் புறங்கூற நெறிமுல்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனது கவர் தவறுகள் யானை உரி போர்த்ததோ மாயம் இது என்ன பித்தர் போலும் திறமாபுரம் மேவிய பெம்மாறி வளந்து அருணறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேயே பெரு பிர மாபுரம் மேவிய பெம்மா இவன் தன்னை ஒரு நறிய மனம் வைத்துனர் ஞான சம்பந்தன் உரை செய்து திருநறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீரல் எளிதாமு சூளப்படையானை சூழாக வீழருவி கோலத்தோர் குங்குமம் சீர் குன்றெட்டு உடையானை பால் ஒத்தமென்மொழியாள் பங்கனை பாங்காய ஆலத்தின் கீழானை நான் கண்டதாரூரே பெருமான அருள எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் യുൾ അത്തുനക്ക് ആളായി അല്ലേ എന ഏ ആദിയൻ ആതിരയം അനലാടിയ ആരകം பாதியோர் மாதினோடும் பயிலும் பரமா பரமன் போதியலும் முடிமேல் புனலோடரவம் புனைந்த வேதியன் மாதிமையால் விரும்பும் இடம் வெண்துறையே